கடுகளவோ பயமில்லைங்க, எங்க கர்த்தர் கரம் என் மேலுங்க. பயம் கடுகளவோ பயமில்லைங்க. ஏற்றிடுவார், என்னை தாங்கிடுவார், இறுதி வரை என்னை நடத்திடுவார். ஏற்றிடுவார், என்னை தாங்கிடுவார், இறுதி வரை என்னை நடத்திடுவார். நம்ம கர்த்தர் கரம் என் மேலுங்க. கடுகளவோ பயமில்லைங்க, நம்ம கர்த்தர் கரம் என் மேலுங்க. கடுகளவோ பயமில்லைங்க. ஊட்டிடுவார், தாளாட்டிடுவார், எதிரி வந்தால் ஏற்றிடுவார். ஊட்டிடுவார், தாளாட்டிடுவார், எதிரி வந்தால் ஏற்றிடுவார். கர்த்தர் கரம் என் மேலுங்க. கடுகளவோ பயமில்லைங்க, நம்ம கர்த்தர் கரம் என் மேலுங்க. கடுகளவோ பயமில்லைங்க. அணைப்பாரே, அரவணைப்பாரே, அள்ளி அள்ளி முத்தம் கொடுப்பாரே. அணைப்பாரே, அரவணைப்பாரே, அள்ளி அள்ளி முத்தம் கொடுப்பாரே. நம்ம கர்த்தர் கரம் என் மேலுங்க. கடுகளவோ பயமில்லைங்க, நம்ம கர்த்தர் கரம் என் மேலுங்க. கடுகளவோ பயமில்லைங்க. தாலாட்டுவா, என்னை சீராட்டுவா, வாலாட்டாமல் என்னை தலையாக்குவா. தாலாட்டுவா, என்னை சீராட்டுவார், வாலாட்டாமல் என்னை தலையாக்குவா. நம்ம கர்த்தர் கரம் என் மேலுங்க. கடுகளவோ பயமில்லைங்க, நம்ம கர்த்தர் கரம் என் மேலுங்க. கடுகளவோ பயமில்லைங்க. ஹல்லேலூயா. என் அன்பு தேவ ஜனமே, ஆண்டவர் சொல்றார், ஆரோக்கியமான உபதேசம் உங்களுக்கென்று, உங்கள் வாழ்க்கைக்கென்று சுய இச்சக போதகர்களை தெரிந்து கொள்ளாதபடிக்கு ஆரோக்கியமான உபதேசத்துல நிலைத்திருக்கும்படி. ஆமாண்டவர், அநேக உபதேசங்கள் வாழ்க்கையில எங்களுக்கு தேவைப்பட்டாலும் எங்க வாழ்க்கையில ஒரே உபதேசம், கிறிஸ்து என்னும் இரட்சகருடைய ஆழமான அந்த உபதேசத்தில் ஆரோக்கியமான பலன் கொடுக்குது, ஜீவனை கொடுக்குது, சுகத்தை கொடுக்குது, பாதுகாக்கிறது, பராமரிக்கிற அந்த உபதேசம் எங்களை கண்டித்து கண்டனம் பண்ணுகிற உபதேசம். ஆமாண்டவர், அவர் சொல்ல கண்டித்து கண்டனம் பண்ணி நீ இவர்கள் என்ன சொல்லு, புத்தி சொல்லு. இந்த ஆரோக்கியமான உபதேசத்துல எங்களை கொண்டு போக நினைக்கிற எல்லா பொல்லாத சத்துரு கிரிய நினைவுகளை எங்களை விட்டு நீங்கும்படியாய் கர்த்தர் சொல்ல திரளான ஜனங்களை ஆண்டவர் கண்டு இந்த ஆரோக்கியமான உபதேசத்தை சொல்கிறார். அவர் தம் வாயை திறந்த ஆரோக்கியமான உபதேசம் அவர் சொல்றார். ஆவியில எளிமையா இருக்கிற உங்களையும் என்னையும் நீயும் நானும் பாக்கியவான் என்று சொல்லி உபதேசிக்க தொடங்குகிற கர்த்தருடைய வார்த்தையும் கேட்டு விதைக்கிற விதையை கேட்கிறவனுடைய வாழ்க்கையில வசனம் என்னும் அந்த விதையை கேட்டு அந்த வசனம் என்னும் விதையில நன்மையிலும் கிருபையும் ஆண்டவர் அவனையும் நடத்த இந்த ஆரோக்கியமான உபதேசம். தானியேலின் தேவனை போல இந்த உலகத்தில் ஒரு தேவன் இல்லை. அவர் ரட்சிக்கிறோம், ரட்சிப்பிலிருந்து பாதுகாக்கிறவரோ அவரை போல இந்த உலகத்தில் நன்மைகளை அற்புதங்களை செய்கிற ஒரு தேவன் இல்லப்பா. ஒரே ஒரு தேவன், ஜீவனுள்ள தேவன். இந்த தேவனை தான் நீங்க வணங்கணும், இந்த தேவனை தான் நீங்க பின்பற்றணும், இந்த தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்கணும் என்று சொல்லி ஒரு தரியு ராஜா அப்பா அநேக ஜனங்களை பார்த்து ஆரோக்கியமான உபதேசமான கர்த்தருடைய வார்த்தையை அவன் சொல்லி ஜனங்களை பலப்படுத்துகிறான். அப்படியாய ஆண்டவர் உம்முடைய ஆரோக்கியமான உபதேசத்துல எங்களை பலப்படுத்துங்க. தேவையில்லாத மாய கட்டு கதைகளுக்கு எங்களை விலக்குங்க. சத்தியத்துக்கு செவி சாய்த்து கட்டு கதைகளுக்கு நாங்கள் சாய்ந்து போகாதபடிக்கு எங்களை நடத்துங்க ஆண்டவர். எங்களை நடத்துகிற இந்த உபதேசம் பரலோக ராஜ்யத்தில் எங்களை கொண்டு போக போகுதா. ஆமாண்டவரே, எளிமை உள்ளவர்களுடைய வாழ்க்கையில அவர்கள் வாழ்க்கையில கர்த்தர் அவர்களை பாக்கியவானாய் மாற்றுகிறது மட்டுமல்ல, அவர்களை பரலோக ராஜ்யத்துல கொண்டு போ. எங்களுடைய லக்கு, எங்களுடைய வாஞ்சை, எங்களுடைய எண்ணம், எங்களுடைய ஏக்கம் மணவாளனை சந்திக்க, கிருபை மேல் கிருபையில மணவாளனை சந்திக்க, மணவாளனோடு கூட நாங்கள் இணைத்திருக்கிற இந்த ஆரோக்கியமான உபதேசத்துக்குள்ள எங்களை இணைத்துக் கொள்ளுங்க, எங்களை நடத்தும் ஆண்டவர். உம்முடைய கரம் எங்களை பாதுகாத்துக் கொள்ளட்டும். உபதேசத்தை நிலைத்திருக்கட்டும். உபதேசத்தை விட்டு விலகி போகாதபடி எங்களை நடத்தி கொண்டிருப்பதற்கு ஆசிரியம். இந்த வேளையிலும் ஆண்டவர் இந்த உபதேச வார்த்தையில ஆண்டவரே எங்களுடைய ஜனங்களை நீ நடத்தி கொண்டிருப்பதற்கு ஆசீர்வதிக்கும். இன்னும் அவர்களை பலப்படுத்தும். இன்னும் மேலும் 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 கர்த்தாவே கிருபையிலே பலப்பட்டு உபதேசத்திலே நிலைத்திருந்து அநேக அநேக ஆத்துமாக்களை அறுவடை செய்ய கர்த்தர் உதவி செய்யும். ஒவ்வொரு குடும்பத்திலும் கிறிஸ்துவின் வார்த்தை நிலைத்திருக்க, அந்த வார்த்தையில பலன் கொண்டு எழும்ப ஒவ்வொரு குடும்பத்தையும் நடத்தும் ஆண்டவரே. இந்த 1ஆம் மாதத்துல 19ஆம் தேதி மூன்றாவது வாரம் ஆண்டவரே உம்முடைய ஆலயத்துக்குள்ள வந்து ஆண்டவர் இந்த உபதேசத்தை கேட்க நீர் எங்களை கொண்டு வந்த தயவுக்கு ஆசிர்வாதம்.
ஒவ்வொரு குடும்பத்தையும் நடத்தும். ஒவ்வொரு குடும்பத்துடைய தேவைகளை சந்தியும் ஆண்டவர். ஒவ்வொரு குடும்பத்திற்கு பலவீனங்கள், சோர்வுகளை நீக்கி போடும், தரித்திரங்களை நீக்கி போடும். தேவ சமாதானம், தேவ அன்பு, தேவ ஆசீர்வாதம் தங்கி தாபரிக்கட்டும். உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். பெரிய காரியம் செய். விசேஷமாய் ஆண்டவரே, வருகிற புதன்கிழமை இந்த இலவச கண் முகாம் சிகிச்சை உம்முடைய கரத்தில் ஒப்பு. அநேகர் வந்து தெளிந்த பார்வை அடைய கர்த்தர் உதவி செய்யும். அந்த நாளில் தேவைகளை சந்திப்பதற்காக, சந்தித்துக் கொண்டிருப்பதற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய கரம் எங்களை மூடட்டும், பாதுகாத்துக் கொள்ளட்டும். ஆண்டவர் சொன்னார், கர்த்தர் இந்த காலவெளியில எங்களை காத்தார், இந்த காலவெளியில கர்த்தர் எங்களை சூழ்ந்து கொண்டார், இந்த காலவெளியில கர்த்தர் எங்களை நடத்தினார். அவர் கிருபை.